ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ்ல இது ரா சில்க் இது.
ஆ, ரா சில்க்ஸ் இது.
ஜஸ்ட் மங்களகிரி காட்டன் கலெக்ஷன்ஸ் வந்து இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய கலர்ல இந்த கலரும் அழகான trending insta trending collections collections பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதுல வந்து ரெண்டு கலர்ஸ் இருக்குல்ல. வாவ் அப்படிங்கிற மாதிரி இருக்கா?
ஆமாம்,
சூப்பரா இருக்குல்ல. இதுல என்னென்ன சைஸஸ் இருக்கு? காம்பினேஷனுக்கு அதுக்கும் அதுல உள்ள அந்த ஜதோஷி ஒர்க் அதுக்கும் செம்ம சூப்பரா இருக்குங்க. ஷிப்பிங் ஃப்ரீயா?
ஃப்ரீ.
ஓகே, இப்போ சிங்கிள் குர்த்திஸ் வாங்குறாங்கனாலும் இதுக்கும் ஷிப்பிங் ஃப்ரீ.
ஆ,
ஷிப்பிங் வேற, நீங்க எத்த எடுத்தாலும் free shipping, free shipping, free shipping. இது வரைக்கும் Instagram மட்டும்தாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. பட் எப்படி இருக்கும், ப்ரைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாமலே நிறைய பேர் வாங்காம வந்திருப்பீங்க. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் டேரெக்டாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணி டச் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் பற்றி கேட்கறதுக்கு முன்னாடி ஷாப் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லாயிருக்கும்.
ஓகே, உங்க பேர் சொல்லிடுங்க. நம்ம ஷாப்க்கு மதுரையில எப்படி வரணும் அப்படிங்கறத சொல்லி சொல்லிடுங்க. ஷாப்க்கு எப்படி வரணுங்கிறத சொல்லிடுங்க.
என் பேர் வசந்தா. கயல் பொட்டிக். கயல் பொட்டிக் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்மன் ஹோட்டல் இருக்குல்ல, reserve line அம்மன் ஹோட்டல் இருக்குது.
ம்
அதில் ஸ்ட்ரெயிட்டாக pudhu vandi pathai road வரும்.
ம்
அதில் பிஎஸ்சிஏ மீன் கடை இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம ஷாப் இருக்கும்.
ஓகே, அந்த CBI அந்த இது ஒட்டினாப்புல உள்ள சந்தில்.
ம், சந்தில் இருக்கு மேம்.
ஷாப்போட பேர் என்ன?
Kayal boutique.
Kayal boutique.
Kayal boutique.
Okay, Kayal பொட்டிக்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. சாரீஸ்லேருந்து, குர்த்திஸ்லேருந்து, ஹேர் கிளிப்ஸ்லேருந்து, பேக்ஸ்லேருந்து எல்லாமே இருக்கு. எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் விமென்ஸ்க்கு மட்டும். ஓகே, வெளியூர்லேருந்து பார்க்குறாங்கன்னா நீங்கள் கொரியர் ஆப்ஷன் கூட இருக்கா?
ஆ, கொரியர் ஆப்ஷன் இருக்கும் மேம்.
இருக்கு. ஓகே, இவங்க வந்து Meeshoல கூட இவங்க கிட்ட நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குற நீங்க கலெக்ஷன்ஸ்லாம் Meeshoல என்ன நேம்ல இருக்கும்னு சொல்லிடுங்க.
மதுரை பொண்ணுன்னு இருக்கும்.
மதுரை பொண்ணு அப்படிங்கிற நேம்ல Meeshoல கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ நம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போறோம். நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். பார்த்துடலாமா?
ம், பார்த்துடலாம்.
ஸோ கயல் பொட்டிக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ், அதாவது Instagram ஓப்பன் பண்ணாலே இந்த மங்களகிரி காட்டன் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இவங்க கிட்ட டாப்ஸ் இருக்கு, ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க பாருங்க. சூப்பராக இருக்குது. இது எல்லாமே பிராண்டட் இல்லையா?
பிராண்டட் தான்.
ட்வின் பேர்ட் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பிராண்டட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு. நீங்க அடுத்த கலர் ஓப்பன் பண்ணுங்களேன், எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதுல என்ன சைஸ் சிஸ்டர் இருக்கு?
இதில் L to double X L வரைக்கும் இருக்குது.
L to double X L வரைக்கும் இருக்கு.
double X L வரைக்கும் இருக்குது.
இதோட ப்ரைஸ் என்ன?
Four twenty.
Four twenty மட்டும்தான். இதுல இன்னொரு ஒரு கலர் கூட இருக்கு பாருங்க. ஸோ மொத்தம் த்ரீ கலர்ஸ் இருக்கு அதுல.
ஆமாம் ஆமாம்,
அண்ட் இந்த பர்சனலி எனக்கு இந்த ஒரு கலர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. Four twenty.
four twenty
Okay, இப்போ வந்து ஷிப்பிங் ஃப்ரீன்னு சொன்னாங்க. ஷிப்பிங் ஃப்ரீயா?
ஃப்ரீ.
ஓகே, இப்போ சிங்கிள் குர்த்திஸ் வாங்குறாங்கனாலும் இதுக்கும் ஷிப்பிங் ஃப்ரீ.
ஆ
ஷிப்பிங் வெறும் நானூற்றி இருபது ரூபாய்க்கு மங்களகிரி காட்டன்ல இங்கே பாருங்க. ஸ்லீவுக்குமே உங்களுக்கு வந்து அழகாக பார்டர் வச்சு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸாக கொடுத்துருக்காங்க. சைடு ஓப்பன் குர்த்திஸ், இதுக்கு வந்து லெகின்ஸு இதெல்லாம் கூட நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து ஒரு குர்த்திஸ் வந்து காமிக்கிறோம். இது வந்து ரா சில்க் தானே?
ஆ, ராசல் கொடுங்க.
ஓகே, நீங்கள் ஒரு கலர் ஓப்பன் பண்ணுங்களேன். ரொம்ப அழகா இருக்குங்க இது. கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதுல வந்து ரெண்டு கலர்ஸ் இருக்கா?
ஆமாம், ரெண்டு கலர்.
ஓகே, என்ன ப்ரைஸ் இது?
இது four fifty.
என்ன sizes?
M to double X L வரைக்கும் இருக்கும்.
ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சூப்பராக இருக்குங்க பர்சனலி. ஸோ இதோட நெக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு காலர் டைப்பில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் மட்டுமே பார்த்த கலெக்ஷன்ஸ் இப்போ நீங்கள் நேரில் நம்ம கயல் பொட்டிக்கில் வாங்க போகிறீங்க. ஸோ அடுத்த ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்கிறோம் பாருங்க. எடுங்களேன் சிஸ்டர். அந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ ஃபேப்ரிக்கில் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பர்சனலி அதுவுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஓப்பன் பண்ணிடலாமா?
ம், பண்ணி.
நீங்கள் இந்த கலர் ஓப்பன் பண்ணுங்க.
ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸுங்க இது. இப்போ பாருங்களேன், வாவ், செம்மையா இருக்குல்ல. நான் உங்களுக்கு காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாண்டில் கலர்ல உங்களுக்கு வந்து டிஷ்யூ ஃபேப்ரிக்ல வந்து நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இதோட நெக் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப அழகாக வந்து நெக் பேட்டர்ன் வந்து கொடுத்துருப்பாங்க. நான் வச்சிருக்கிறதோட price okay nine hundred.
Nine hundred.
Offer எதுவும் இல்லையா?
Nine hundred. Offer hundred rupees குறைச்சி eight hundred.
Hundred rupees less பண்ணி ஓ eight hundred. Eight hundred மட்டும்தாங்க ஒரு டாப்ஸோட ப்ரைஸு. என்னென்ன sizes?
இதுலேயும் L to double X L இருக்குது.
L to double X L size வரைக்கும் இருக்கு. ஓகே, நீங்கள் காமிக்கிறதோட ப்ரைஸு?
இது நைன் ஹண்ட்ரட் தான்.
ஓ, இதுவுமே ஆஃபர் போக எயிட் ஹண்ட்ரட்.
ஆஃபர் போக எயிட் ஹண்ட்ரட்.
இது நல்லா இருக்குல்ல. கலர் காம்பினேஷனுக்கு அதுக்கும் அதுல உள்ள அந்த ஜதோஷி ஒர்க் அதுக்கும் செம்ம சூப்பரா இருக்குங்க. அது ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். நான் வச்சிருக்கிறது எயிட் ஹண்ட்ரட், இவங்க வச்சிருக்கிறது எயிட் ஹண்ட்ரட். அழகான ட்ரெண்டிங் இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் இதே வந்து டிஷ்யூ ஃபேப்ரிக்ல கீழே வந்து அந்த ஒரு டிசைன் நெக் டிசைன் போட்டிருக்கலாம். அந்த குர்த்திஸ் எடுங்களேன், இங்கே பாருங்க. ஸோ நீங்க அந்த இதுவும் எடுங்க. இதுவுமே ரொம்ப அழகா இருக்குங்க. இது இங்கே பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. இதுவுமே சேம் ப்ரைஸ் எயிட் ஹண்ட்ரடா?
ம் சேம், எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான்.
இதுவும் எயிட் ஹண்ட்ரட், அவங்க வச்சிருக்கிறது எயிட் ஹண்ட்ரட். எல்லாமே இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ்ங்க. அது நெக் பேட்டர்ன் பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு நெக் பேட்டர்ன்னு. ஸோ அவங்க வச்சிருக்கிற நெக் பேட்டர்னு பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகா இருக்குல்ல. ஸோ இதுக்கெல்லாம் வந்து அழகான ஒரு ஷிம்மர் ஆர் லெகின்ஸ் அந்த மாதிரி நீங்கள் போட்டு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஈவன் நீங்கள் வந்து ஜீன்ஸ்க்குமே நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, அந்த ஒரு ஒர்க்கில் வந்து உள்ளே இருக்கிற அந்த கலர் மட்டும் மாறும். ஒரே மாதிரி வேணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து பை பண்ணிக்கலாம். அழகான கலெக்ஷன்ஸ்ல இது ரா சில்க்.
ஆ, ரா சில்க்ஸ் இது.
ஓகே, ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து கலர்ஸ் வே நிறைய இருக்குல்ல.
கலர்ஸ் நிறைய இருக்குது.
ஓகே, இந்த ரா சில்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன சைஸஸ் இருக்குது?
இதில் எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
M to double X L size வரைக்கும் இருக்குது. ஸோ நான் வச்சிருக்க கலர் வந்து பாருங்க, ஒரு த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இது இல்லை.
ஆமாங்க, த்ரீ பீஸ்.
உங்களுக்கு வந்து டாப்ஸு, ஷாலு அண்ட் வந்து பேண்ட்டு மூணுமே சேர்த்து என்னென்ன சைஸஸ் சொன்னீங்க?
M to double X L.
M to double X L size வரைக்கும் இருக்குங்க. என்ன ப்ரைஸு?
இது ஆயிரத்தி எழுநூறு.
Thousand seven hundred.
Seven thousand seven hundred.
Discount
Discount hundred போக thousand six hundred.
six hundred, ஆயிரத்தி அறநூறுபாங்க. இவ்வளோ கிராண்டான raw silk collections, insta trending collections பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் உள்ள கலர் பாருங்க. ஸோ இதுவும் டிஸ்கவுண்ட் போக தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். அண்ட் பக்கத்தில் பாருங்க மெரூன். ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் போக தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கலர்லேயே வந்துடும். ஸோ நான் வச்சிருக்க கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷால் கலரில் உங்களுக்கு வந்து இந்த கோல்டன் கோல்டன் ஷேட் அந்த கலரில் வந்து வந்துருது. Insta trending collections just thousand six hundred மட்டும் தான். Thousand seven hundred discount போக thousand six hundred thousand six hundred.
Seven hundred. Thousand eight hundred. Thousand six hundred.
Ah so அதில் உள்ள கலர்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. Shawl, tops plus pant. Wow, இந்த கலர்லாம் சூப்பராக இருக்குங்க. இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் இது ஃபுல்லாமே thousand six hundred free shipping. உங்களோட ஓன் பிராண்ட் கலெக்ஷன்ஸ்ங்க ரா சில்க் ஃபுல்லாமே. இதுவுமே அதில் உள்ள கலர்ஸ் தான். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு எல்லாருமே கேட்பீங்க ஷால் வந்து எந்த அளவு லென்த் இருக்குது அப்படிங்கிறது கேட்பீங்க. ஸோ அதுக்காக நம்ம ஓப்பன் பண்ணி அந்த சைட் பிடிச்சிக்கோங்க. ஸோ ஷால் மேலே மேலே தூக்கி காமி.
ஷால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லென்த்தியான shawl. So one pleat shawl ஆகட்டும், நான் போட்டிருக்க மாதிரி போட்டுக்கிற மாதிரி ஆகட்டும், இந்த மாதிரி வந்து எதுக்குனாலுமே உங்களுக்கு வந்து அழகாக வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அந்த அளவு நல்ல பெரிய ஷாலும் கூட. ஸோ இந்த பிங்க் கலருமே உங்ககிட்ட அவைலபிள் இருக்கு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் ஷேட். ஸோ நிறைய மல்டிபிள் ஆஃப் கலர்ஸ் வந்து இருக்கு. ராசல் கலெக்ஷன்ஸில் பர்சனலி இந்த ஒரு கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இதோட ஷால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலம்கரி பேட்டர்னில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பட்டு பார்டர் மாதிரிலாம் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த கலருமே ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே சிஸ்டர் வந்து ஒரு கலர் வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ மஸ்டர்ட் எல்லோவில் அதோட ஷால் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுவுமே ரா சில்க் தானே?
ஆ, ரா சில்க்ஸ்.
ஓகே, என்னென்ன சைஸஸ் இருக்கு?
இதில் M two double X L வரைக்கும் இருக்குது.
M to double X L.
double X L வரைக்கும் இருக்குது.
Neck pattern அப்படி கிட்ட வந்து பாருங்களேன், look like customization neck pattern. Because இது வந்து இவங்களோட ஓன் பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். பின்னாடியுமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ஒரு கட் ஒர்க் மாதிரி கொடுத்து பின்னாடி ஹூக் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் என்ன?
இது ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறு. நான் ஃபர்ஸ்ட் காமிச்சேன் அதுவும் thousand four hundred, thousand seven hundred.
ம், thousand seven hundred. ஆ, seven hundred அது சரி நமக்கு.
இது இது கேட்குறேன் நான் காமிச்சது நானூறு.
இது ஆயிரத்தி நானூறு.
டிஸ்கவுண்ட் எதுவும் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்.
டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது.
தௌசண்ட் டூ டபுள் நைன்ங்க இதோட ப்ரைஸ். இதில் உள்ள கலர்ஸ் இருக்கு, காமிக்கலாம். நம்ம பார்த்தோம்ல. ஸோ கலம்கரி பேட்டர்னில் இருக்கக்கூடிய raw silk collections thousand two double nine offer போக இந்த ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ah, two double offer போக
அதில் உள்ள கலர்ஸ் இப்போ பாருங்களேன், இங்கே பாருங்க. ஸோ அதில் உள்ள கலர்ஸு ஃபர்ஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ரெட் கலர். அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மெரூன் ஷீட் கலம்கரி பேட்டர்னில் வந்து ஷால் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மல்டிபிள் ஆஃப் கலர்ஸ் வந்து இவங்க கிட்ட இருக்குங்க. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய கலர்ல இந்த கலரும். Mangalagiri cotton three piece set collections, office wear குர்த்திஸ்ங்க இது. Office wear three piece set collections இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ட்வின் பேர்ட் அவங்களோட கலெக்ஷன்ஸ் இது. இவங்களோட டேக் ப்ரைஸ் பாருங்களேன், ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். பட் இவங்களோட ப்ரைஸ் என்னன்றதை இவங்க சொல்லுவாங்க. கிட்ட அப்படியே பாதிக்கு பாதி வெளியில சொல்லுவாங்க பாருங்க. ப்ரைஸ் சொல்லிடுங்க.
ஆயிரத்தி இரநூறுவா.
ஓகே,
அதுலேயும் உங்களுக்கு நூறுரூவா டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி நூறுரூவா தான்.
ஆயிரத்தி நூறுரூவா மட்டும்தான். ஷிப்பிங் வேற, நீங்க எத்த எடுத்தாலும் free shipping, free shipping, free shipping. பாத்தீங்களா? ஜஸ்ட் மங்களகிரி காட்டன் கலெக்ஷன்ஸ் வந்து இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான், அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல. சிஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலர் கூட வச்சிருக்காங்க பாருங்க, அழகான ஒரு ப்ளூ. ஸோ இந்த ப்ளூ வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டர் வந்து ஒரு கலர் வச்சிருக்காங்க பாருங்க, அழகான ஒரு ப்ளூ. இந்த ப்ளூ கலர் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர டிமாண்டான ஒரு கலரும் கூட. Just thousand hundred plus free shipping. Mangalagiri cotton collections இது. சிஸ்டர் இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. இது செம்மையா இருக்குல்ல கலர் காம்பினேஷனு.
ஆமாம்
ஆக்சுவலி இது பார்ட்டி வியர் கலெக்ஷன்ஸா?
ஆமாம்.
இது ப்ரைஸஸ் எல்லாம் எப்படி?
இது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும்.
ஓகே, இது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்.
எயிட் ஹண்ட்ரட் வரும். இதுலேயும் சைஸஸ்லாம் இருக்கும்.
என்னென்ன சைஸஸ் இருக்கு?
எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
M to double எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
double XL வரைக்கும் இருக்குது.
இது மாதிரி கிராண்டான நெக் பேட்டர்ன் எல்லாமே இருக்கு உங்ககிட்ட.
ஆ, இருக்குது.
ஏ சூப்பரா இருக்கு. அந்த கலர் காம்பினேஷனே அழகா அழகா இருக்கு. M to double X L.
Double XL வரைக்கும் எயிட் ஹண்ட்ரட்.
இதோட பிரைஸ் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இது போக வேற குர்த்திஸ் எடுத்து வச்சுக்கீங்களா, அது பார்க்கலாமா? இது வந்து actually three piece set collections பாது.
ஆ, பார்க்கலாம்.
ஸோ அடுத்து பாருங்க, இது எவ்வளோ?
இது thousand four hundred.
Thousand four hundred.
Four hundred.
இது வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ங்க. அது நல்ல ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இது தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்.
இதுவும் அதே ப்ரைஸ் தான், ஃபோர் ஹண்ட்ரட்.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க. ஸோ டிசைனர், அதாவது பார்ட்டி வியர் கலெக்ஷன்ஸ்ல இவங்க கிட்ட இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரா சில்க்லாம் பார்த்தோம்ல, ஸோ இங்கே எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க, நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் வாங்க. மேட்டர்னிட்டி ஃப்ராக்ல எம் சைஸ்ல உங்களுக்கு வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. என்ன ஆஃபர்ன்றதை சொல்லிடுங்க.
மூணு நைட்டி எடுத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜோடு சேர்த்து உங்களுக்கு.
அதாவது மேட்டர்னிட்டி ஃப்ராக் இது ஷிப்பிங் சார்ஜோட சேர்த்து எந்த மூணு எடுத்தாலும், இப்போ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, இது பிடிச்சிருக்கு, இது பிடிச்சிருக்கு, மூணு பீஸுமே சேர்த்தே நைன் ஃபிஃப்டி மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துருக்காங்க.
ஃப்ராக்கு சேர்த்து எம்.
கலெக்ஷன்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்குது. இதில் உள்ள கலர்ஸ் காமிச்சிடலாமா? அண்ட் இதில் உள்ள கலர்ஸ் நாங்கள் காமிக்கிறோம் பாருங்க. இங்கே பாருங்க, கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. அது எம் சைஸ் மட்டும்தான், எம் சைஸில் மட்டும்தாங்க இந்த ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எம் சைஸில் எவ்வளோ கலர்ஸ் எவ்வளோ டிசைன்ஸ்ன்னு சொல்லிட்டு நைன் ஃபிஃப்டி ருபீஸ். எந்த த்ரீ பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து free shipping also. Chettinad cotton saree collections பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எயிட்டி கவுண்ட் சாரீஸ் இது. ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பார்டர் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸும் கூட. இது நைன் செவன் நைன்ட்டி மட்டும்தாங்க. எழுநூற்றி தொண்ணூறுவாய்க்கு எவ்வளோ அழகான ஒரு செட்டிநாடு காட்டன் கலெக்ஷன்ஸ்னு. இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த புட்டா டிசைன் வந்துடும் இல்லையா?
ஆமாம்,
சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து புட்டா டிசைன் வந்துடும். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இப்போ பார்க்குற சாரியோட ப்ரைஸு. இதோட ப்ரைஸ் வந்து செவன் நைன்ட்டி, எழுநூற்றி தொண்ணூறுரூவா மட்டும். வாவ், இதுவுமே செவன் நைன்ட்டி.
இது செவன் எயிட்டி தான். ம்,
ரொம்ப பர்சனலாக இந்த கலர் அழகாக இருக்குல்ல?
நல்லாயிருக்கு.
லைட்டாக அப்படி பிடிங்க. ஸோ உங்களுக்கு அழகாக இருக்குது சிஸ்டர், செம்மையாக இருக்குது பாருங்க. ஜஸ்ட் செவன் நைன்ட்டி மட்டும்தான். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கலரு. அண்ட் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து சாரீ ஃபுல்லாமே இந்த புட்டா டிசைன் போட்டு வந்துருங்க. Chettinad cotton saree collections. Border தாங்க நல்லா என்ஹான்ஸாக தெரியுது. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். மூணு, ஒன்று ரெண்டு மூணு, அந்த மாதிரி மூணு மூணு குட்டி பார்டர் நல்லா பெருசாக காஞ்சி பார்டர் சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே சேம் ப்ரைஸ்ன்னு நினைக்கிறேன், டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இது பட்டு சாரி மாதிரியே இருக்கேப்பா.
ஆமாம், எங்கள் ஃபங்க்ஷன் போனாலும் இது இது பண்ணிக்கலாம்.
ஆ அங்கே பாருங்க, அப்படியே பட்டு சாரி மாதிரியே இருக்கு. செம்மையா இருக்குது. வாவ், இது சூப்பராக இருக்குப்பா. இது டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ங்க. அது அந்த சைடு நல்லா பிடிங்க. டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. அப்படியே காட்டன் சாரி தான், பட் பட்டு சாரி லுக்கில் இருக்கு பாருங்க. Two thousand two hundred rupees. அடுத்து நான் வந்து ஒரு செட்டிநாடு காட்டன் சாரி கலெக்ஷன்ஸில் அடுத்து ஒரு collections. Saree full and full உங்களுக்கு வந்து இந்த புட்டா டிசைன் போட்டிருக்கு பாருங்க. ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. இங்கே பாருங்க. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்க்கலாமா? Seven ninety. Colours வந்து நல்லா செலக்டடாக எடுத்திருக்காங்க பாருங்க. நல்ல அழகழகாக உங்களுக்கு வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செலக்டடாக கொண்டு வந்திருக்காங்க. செட்டிநாடு காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஜஸ்ட் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாமே சூப்பரான eighty count sarees. Liva Liva branded sarees super. இதோட ப்ரைஸ் என்ன?
இது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும்.
Thousand three hundred. Fabric அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இது இது branded saree, Liva branded saree thousand three hundred ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது ஜஸ்ட் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், பிடிச்சிக்கோங்க. ஏ ரொம்ப அழகாக இருக்குப்பா அந்த கலெக்ஷன்ஸு.
எப்படி வந்து
இங்கே பாருங்களேன், லிவா பிராண்டட் சாரீஸுங்க இது. அந்த சைட் பிடிங்க. லிவா பிராண்டட் சாரீஸ்ங்க இது. உங்களுக்கு வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே இவ்வளோ அழகான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் இது, பிராண்டட். நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சாரீஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த கலரே அவ்வளோ சூப்பராக இருக்குது. செம சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க இது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. ரொம்ப அழகான ஒரு saree collections, full and full space sarees. Saree full and full உங்களுக்கு வந்து ஒர்க் இருக்குங்க. இங்கே பாருங்க. ஸோ இங்கேருந்து மட்டும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நமக்கு வந்து full and full stone work வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான ஒரு பார்டரில் உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு ஸ்டோன் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ரைஸ் என்ன?
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா.
முந்நூறுரூவா.
சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand sorry two thousand three hundred.
three hundred.
சூப்பராக இருக்குல்ல, கலரே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் அண்ட் வந்து ப்ரைஸ் ரேஞ்சஸ்லேயும் ஏகப்பட்டது இருக்குது. இதில் சாம்பிளுக்காக இன்னொரு கலெக்ஷன்ஸ் கூட எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. இந்த பிங்க் கலர் இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா. இதுவுமே உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் சில்க் சாரீஸ் தான். இங்கே பாருங்க, சாரியில் இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்கும். கீழேயும் சரி மேலேயும் சரி இந்த பார்டர் டிசைன் வந்துரும்ல.
ஆமாம்,
சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கலரே அவ்வளோ அழகாக இருக்குது. வித் ப்ளவுஸ் எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து வித் ப்ளவுஸோட வந்துடுது. இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்.
ஐம்பது.
எவ்வளோ வெரைட்டிஸ் பார்த்தீங்களா? செம்ம சூப்பராக இருக்குல்ல. இங்கே பாருங்க, கேட்ச் கிளிப்பில் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. கேட்ச் கிளிப்பில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்க. ஸோ இங்கே வந்து ஒரு கிறிஸ்டல் மாதிரி உங்களுக்கு வந்து பட்டர்ஃப்ளை டிசைனில். ஸோ இங்கே பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இது இந்த இது இப்போ இது பார்க்குறீங்களா, இதோட ப்ரைஸ் வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா. இதோட ப்ரைஸ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். கேட்ச் கிளிப் இது ஃபுல் அண்ட் ஃபுல் கிளிப்ஸ் தான். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஹேர் பேண்ட், ஹேர் பேண்ட்ஸுமே இருக்குது. நீங்கள் சாரீ வாங்குறீங்கன்னா அதுக்கு ஆப்ட் ஆகிற மாதிரி கலர்ஸில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ குட்டியை வந்து கேட்ச் கிளிப் வேணுமா, அதோ சிக்ஸ் சிக்ஸ் பீசஸ் இருக்கும். அதுவுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இருக்குது. இந்த மாதிரி தேர்ட்டி ருபீஸ்க்கு இருக்குது. அப்புறம் வந்து ஹேர் பேண்ட் வந்து பிளாக் கலரில் இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படியே கீழே ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஹேர் பேண்ட்ஸு, அப்புறம் வந்து கேட்ச் கிளிப்ஸு, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தாங்க இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அப்படியே இங்கே வாங்களேன். ஸோ இங்கே வந்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டி கிட்ஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி குட்டி குட்டி ஹேர் கிளிப்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. பத்து ரூபா தானே அந்த அட்டை?
பத்து ரூபா தான்.
ஏய் பத்து ரூபா தானாப்பா அந்த அட்டை? டென் ருபீஸ் தானாப்பா அந்த அட்டை? சமலை கிட்ஸுக்கு அழகாக நம்ம வந்து அலங்காரம் பண்ணி விட்டுக்கலாம் அந்த மாதிரி. இது அப்படியே பேக் வந்து ஃபுல்லாமே செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இவ்வளோ சேர்த்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இது பாருங்க, ஏதாவது குழந்தைக்கு வந்து பர்த்டே அப்படின்னா இந்த மாதிரி நாலஞ்சு வாங்கி நம்ம பாக்ஸில் வச்சு நம்ம கிஃப்ட் பேக்கிங் கூட கொடுக்கலாம். முப்பது ரூபாய் இது எல்லாமே சேர்த்து. கேட்ச் கிளிப்ஸ் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இதுவுமே செமையாக இருக்குல்ல. இது ஃபுல்லாமே கேட்ச் கிளிப்ஸு. அப்புறம் இங்கே ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பிரேஸ்லெட்ஸு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்படியே ஷாப்புக்குள்ளே வந்தீங்கன்னா ஒன்லி ஃபார் எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் உங்களுக்கு வந்து விமன்ஸ்க்கு மட்டும்தான். இங்கே full and full sarees, Bangalore sarees, Ilampillai sarees, Chettinad cotton sarees, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் என்ன சொல்கிறது, Liva Liva brand sarees, Liva brand sarees.
Liva brand sarees. Brand sarees, Chetti Chettinad cotton.
Okay, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. சாரீஸில் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. ஜஸ்ட் ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கயல் பொட்டிக் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் விமன்ஸ்க்கு மட்டும் ஆஹ் இந்த தடவை ரா சில்கில் இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ Meesho கூட மதுரை பொண்ணு அப்படிங்கிற நேமில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை சொல்லிடலாமா?
Bye.
பாய்.